நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நீங்கள் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, காதை வைத்துக்கொண்டு கேளுங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை. நமக்கு ஆண்டவர் அருமையாக காதை கொடுத்திருக்கிறார். எதற்கு என்றால், நாம கேட்க வேண்டியதை கண்டிப்பா கேட்கணும், கேட்க வேண்டாததை கண்டிப்பா காதுக்குள்ள பிரவேசிக்க, அதாவது நுழையவே அனுமதிக்க கூடாது. என்ன அனுமதிக்கணும் காதுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரியங்களை காதுகள் கேட்க வேண்டும். ஆண்டவராகிய தேவனுடைய இயேசுவினுடைய வசனத்தை காதுகள் கேட்க வேண்டும். புறம் பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இதையெல்லாம் நம்முடைய காதுகள் கேட்கக்கூடாது. சங்கீதம் 143:8 இவ்வாறு சொல்கிறது, அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும். எப்ப கேட்கணும் ஆண்டவருடைய கிருபையை? அதிகாலையில் அவருடைய கிருபையை கேட்க பண்ணும். நிறைய பேருக்கு ஆண்டவருடைய ஆசீர், ஆண்டவருடைய அபிஷேகங்கள் கிடைக்காமல் போகிறதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் ஆண்டவருடைய கிருபையை கேட்க வேண்டிய நேரத்திலே உறங்கி கொண்டிருப்பார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 59ஆம் அதிகாரத்திலே, உங்கள் ஜெபத்தை கேட்கும்படி என் காதுகள் செவிடாகவில்லை, மந்தமாகவில்லை. அப்படி என்றால் உங்கள் ஜெபம் எப்பொழுது எழுப்பப்பட வேண்டும் என்றால் அதிகாலையிலே. மார்க்கு 4:23 இவ்வாறு சொல்கிறது, கேட்கிறதற்கு ஒருவன் காதுள்ளவனாயிருந்தால் கேட்க கடவான். இதை இயேசுவே சொல்றார், கேட்கிறதற்கு ஒருவன் காது உள்ளவனாய் இருந்தால் கேட்க கடவான். இந்த சோசியல் மீடியா மினிஸ்ட்ரியில் நாங்கள் ஏன் ப்ரிப்பேர் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தலைப்பின் கீழ் என்னை போன்று எத்தனையோ பேர் செய்திகளை கொடுத்திருக்கிறார்கள் என்றால், ஆண்டவர் காதிருக்கிறவன் கேட்க கடவான் என்றார். நீங்கள் நினைக்கிறீங்க நான் மட்டும்தான் உங்களுக்கு செய்தி கொடுக்குறேன், நான் இன்றைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பழைய வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தியானிப்பது எப்படி, ஆண்டவரின் அருளை பெறுவது எப்படி என்று இன்னமும் தினந்தோறும் என்னை விட அறிவில் சிறந்தவர்களிடத்திலே நான் ஆன்லைனில் காலையில் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா நான் படித்து பயனுள்ளவற்றை பிறருக்கு அறிவிக்க வேண்டும். சுவிசேஷத்தை எப்படி அறிவிக்கிறனோ அதே போன்று நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பது என் மேல் விழுந்த கடனாயிருக்கிறது. மார்க் 4:24 இவ்வாறு சொல்கிறது, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். தயவு செய்து நல்லா பாருங்க. இந்த வசனங்கள் நான் சொல்றது இல்லை. ஆண்டவராக இயேசு அன்று பூமியிலே மனிதராய் பிறந்து உங்களுக்காக எனக்காக சுவிசேஷத்தை அறிவிக்க வந்த பொழுது அவர் மக்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். நிறைய பேருக்கு இந்த செய்தியின் மூலமாக நான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். சிலர் அதை கேட்காதனால இவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேருவதில்லை. நான் சில பேரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன், இன்னார் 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 என்று. ஆனால் அன்னார் கேட்காதனால அந்த ஆசீர்வாதம் அவங்க வீட்டுக்கு போகல, திரும்பி வந்துடுச்சு. ஆண்டவர் சொன்னார், கேட்கிறவனுக்கு மட்டும் கொடு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, ஒரு சகோதரி சொல்லுவாங்க பாருங்க, அவங்க வீட்டில் ஒரு குழந்தையின் சத்தம் வருமா என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம்தான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தெளிவாக குறிப்பிட்டு சொன்னார், அந்த வீட்டிலே குழந்தையின் சத்தம் கேட்கப் போகிறது. அந்த கர்ப்பப்பையின் அடைப்பை நான் திறந்து விட்டேன். அவர்கள் கேட்கட்டும், என்னிடத்தில் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். ஆண்டவர் தரத்துக்கு எதுவுமே ரெடிங்க. நாம தாங்க ரிசீவிங் எண்டில் இருக்கணும். எப்பன்னா நம்மளோட ஃப்ரீக்குவென்சி காலையில் 4:30க்கே ஸ்டார்ட் ஆகிடணும். 4:30க்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆண்டவருடைய வசனங்கள், ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய மகிமை பெற கிருபையின் நேரம் அது. அதுதான் சங்கீதம் 143:8 பார்த்தோம் இல்லையா? சங்கீதம் 46:5 பிற்பகுதி 5b பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். நீங்க அதிகாலையில் ஆண்டவரை பார்த்து ஜெபிப்பீங்கன்னா ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டு, அவருக்கு காது இருக்கு, உங்களுக்கு காது இருக்கோ இல்லையோ ஆண்டவருக்கு காது இருக்கு. அந்த காதலை கேட்டு உங்களுக்கு சகாயம் செய்வார்.
சங்கீதம் 90:14 இவ்வாறு சொல்கிறது, காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அதிகாலையில நீங்க எழுந்து ஆண்டவரை பார்த்து பாவ மன்னிப்பு அறிக்கை செய்து ஜெபித்து பாருங்களேன், ஆண்டவருடைய கிருபை உங்களை திருப்தியாக்கும். எப்படி திருப்தியாக்குன்னா, முதல்ல நீங்க ஏஞ்சோன்னா ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டியது, I am sorry, please forgive my sins, thank you, I love you சொல்லிக்கிட்டு உங்கள் ஜெபத்தை ஆரம்பிங்க. நீங்கள் I am சாரின்னு சொல்லாமல் ஆரம்பிச்சிங்கன்னா ஆண்டவர் நினைப்பார், இவன் பண்ண பாவத்திற்கு இவன் பாவ அறிக்கையே செய்வதில்லை. நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 தடவை மேலே சொல்கிறேன் இப்போல்லாம், I am sorry, please forgive my sins, thank you. எதுக்கு thank you சொல்கிறேன்னா, அவர் ஃபர்கிவ் பண்ணிட்டார், சொன்ன உடனே ஃபர்கிவ் பண்ணிட்டார், thank you. அதுக்கப்புறம் I love you. ஒரு பெண்ணை பார்த்து I love யூன்னு சொன்னால் அந்த பெண் எவ்வளவு சந்தோஷப்படுவாளோ, அதை விட ஆண்டவரை பார்த்து I love you daddy அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் மிகவும் சந்தோஷப்படுவார். சங்கீதம் 27:11 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து. கர்த்தர் உங்களுக்கு வழியை போதிக்க தயாராக இருக்கிறார். நீங்க அதிகாலையில் கேட்க தயாராக இருக்க வேண்டும். ஆண்டவர் காலையில் உங்ககிட்ட பேச விருப்பப்படுகிறார். அதுதான் ஒரு சாரார் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. காலையில பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. ஒரு அர்த்தம் என்னன்னா, பிரம்மனுக்கு பிடித்தமான நேரம். முகூர்த்தம் எப்படி கல்யாணத்துக்கு முக்கியமோ அதே போல பிரம்மனுக்கு முகூர்த்தம் முக்கியம், அந்த நேரம் முக்கியம். உங்களை படைத்த பிரம்மன், என்னை படைத்த பிரம்மன் இயேசு கிறிஸ்துவா இருக்கின்ற காரணத்தினாலே அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே நீங்கள் அவரோடு உரையாட வேண்டும். சங்கீதம் 25:5 இவ்வாறு சொல்கிறது, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்து அருளும். ஆண்டவருடைய சத்தியம், அவருடைய வார்த்தை சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். அப்படி கேட்கும் பொழுது ஆண்டவருடைய போதனையை கேட்க உங்கள் காதுகளில் தடை இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு வசனங்கள் காதுகளில் நுழைவதில்லை, சொல்லுகிற உபதேசங்கள் காதுகளில் நுழைவதில்லை. அதான் பிரச்சனையே. நான் நிறைய ட்ரிப் கேட்பேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே அவங்களுக்காக ஜெபிச்சேனே, ஏன் நீங்கள் ஒன்றும் அங்கீகரிக்கலை? ஆண்டவர் சொல்றார், நீ ஜெபம் பண்ற, அவங்க கேட்கவே இல்லையே.
அவங்க கேட்கவே இல்லையே. யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை பார்க்கும் பொழுது, everyone should be quick to listen. எல்லோரும் சீக்கிரமாய் கேட்க வேண்டும். எதை கேட்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகளை கேட்க வேண்டும். இன்றையிலிருந்து தயவு செய்து உங்கள் செவிகளை உங்கள் காதுகளை நன்றாக திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள். ஒரு 9 மணிக்கு படுத்துருங்களேன். 10, 11, 12, 1, 2, 3, 4, 7 மணி நேரம் தூக்கம் போதுங்க. எழுந்துருங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் லேட்டாக படுக்கிறேன். ஆண்டவருடைய ஜெபம் பண்ணி உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபித்து நான் படுக்கிறேன். என்னோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ், ஒவ்வொரு பார்க்குற தினந்தோறும் பார்க்குற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்பு செய்கிறேன். ஏன்னா நீங்கள் இயேசுவினுடைய செல்ல பிள்ளைகள். எப்படியாவது இயேசு உங்களிடத்துல பேச வேணும்னு விரும்புகிறார். அதற்காக தான் உங்களிடம் நான் டெய்லி நான் பேசுகிறேன். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, be quick to listen. யாக்கோபு 1:19-20. ஆங்கிலத்தில் James chapter 1 verse 19 to 20. Isaiah 55:3. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, listen, listen to me, God pleads. கர்த்தர் இறைஞ்சுகிறார். Listen, listen, give ear and come to me. உங்கள் செவிகளை என்னிடத்திலே கொடுத்து என்னிடத்திலே வா. Hear me, நான் சொல்கிறதை கேள். That your soul may live. உன்னுடைய ஆத்துமா ஜீவிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். பீட்டர் பாலுடைய அப்பா 100 வயது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்காக ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கிறதுக்காக உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது தமிழிலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55:3 உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள். இது கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தேவ வசனம். உங்கள் செவியை சாய்த்து ஆண்டவரின் பால் சாயுங்கள். ஒரு காதலியின் பால் சாய்க்கிறீர்கள், உங்கள் தந்தை தாயின் பால் சாய்க்கிறீர்கள், உங்கள் நண்பரின் பால் சாய்க்கிறீர்கள், உங்கள் அலுவலகத்தில் உள்ள மேலாளர்கள் பால் செவியை சாய்க்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள், கேளுங்கள், நான் என்ன சொல்றேன்னு கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். உங்க ஆத்துமா பிழைக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாருங்க. நீங்க பரலோகத்தில் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாருங்க. வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? பூமியில இருந்த ஒரு சொத்தை ஒரு பைசா கூட உங்களால் எடுத்துட்டு போக முடியாது. எல்லாத்தையும் உருவிடுவாங்க. செயின், மோதிரம். நான் கூட இப்போ கொஞ்சம் பழக பார்க்குறேன். இந்த மோதிரம்லாம் போடாமல் இருக்க பழக பார்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் இல்லாமல் தான் மேலே போனேன் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒதுக்கி வச்சிடுவான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி வச்சிடுறேன்.
எல்லாம் இருக்க முடியுமா? பார்க்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷனு சர்ச்சுக்கு போனோம் அப்படின்னா போட்டுக்கலாம், தவிர தினந்தோறும் நான் எல்லா நகையை போடுவதை தவிர்க்கிறேன். கழுத்தில் ஒரு செயின் மட்டும் போட்டிருக்கேன் தவிர மற்றபடி மோதிரங்கள் எல்லாம் கழட்டிட்டேன். ஏன்னா ஆண்டவர் போதிக்கிறார். அவர் போதனையை நான் உங்களுக்கு தெரிவிக்கும் பொழுது இந்த மோதிரங்கள், இந்த கல் எல்லாம் தடையாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஆண்டோட வசனத்தை மட்டும் கேட்கணும், ஆண்டோட சிலுவையை மட்டும் பார்க்கணும். ஏன்னா நான் சொல்கிற வசனங்கள் என்னுடைய வசனங்கள் அல்ல, அருள்நாதர் இயேசுவின் வசனங்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நான் கையில் சிலுவையை தூக்கிட்டு பிடிச்சிட்டே இருக்கும் பொழுது என் கை வலிக்கும். அப்போ நான் சொல்லுவேன், ஆண்டவரே எனக்காக பாரமான சிலுவையை சுமந்தீர் அல்லவா, உம்முடைய சிலுவை சற்று நேரம் சுமக்க எனக்கு ஆண்டவரை கிருபை தாரும் ஆண்டவரே என்று. அருமையான அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை உங்கள் செவிகளிலே எடுத்துக்கொள்ளுங்கள், தியானித்து பாருங்க. என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் பைபிள் எடுத்து புரட்டி பாருங்க, படிச்சு பாருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.